மேஷராசி அன்பர்கள், உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா lord of two and seven, அதாவது ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி ரெண்டாம் பாவத்துக்கே வந்திருக்காரு கோச்ச பிரகாரம். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்திலேயே வந்து உட்கார்றார். உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா உறவுகளிடத்தும் சந்தோஷம், இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட காரகத்துவம் தாங்க.
அப்படின்னு கேட்டிங்கன்னா
ஆஹ் உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களையும் கொடுக்கக்கூடியவன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்ப குடும்ப தலைவர்கள் இருக்காங்க, குடும்ப தலைவிகள் இருக்காங்க, ஒரு மத்தியம வயசு இருக்காங்க, கொஞ்சம் பெரிய மேஷராசி அன்பர்கள், வயது முதிர்ந்த மேஷராசி அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேஷராசி அன்பர்கள் நீங்க ஏழரை நாட்டு சனியில இருக்கீங்க.
ஆனா
குரு ஒரு வருஷம் நிறைய நல்லது செய்ய போறோம், அதுல எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அப்ப அப்படி இருக்க பட்சத்துல இந்த ஒரு மாசத்துல சுக்கிர பகவான் என்ன பண்ணுவாரு? ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி தாங்க பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி இருபத்தி ஒம்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஆறுக்கு ரிஷப ராசியில சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில பயிற்சியாகி ஜூலை இருபத்தி ஆறு வரைக்கும் அங்கே சஞ்சாரம் பண்ண போறாரு. ஏறக்குறைய ஒரு மாத காலகட்டம். இந்த ஒரு மாத காலகட்டமும் வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க தான் போறாரு. எங்கம்மா நீங்களும் ஒவ்வொரு பயிற்சியும் போதும் இந்த குரு பயிற்சி நிறைய ராசிக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு, சனி பயிற்சி நிறைய ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க. எதுவும் பெருசா நல்லது நடந்தா மாதிரியே தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. கவலைப்படாதீங்க. எப்பயுமே எந்த ஒரு பயிற்சி ஆகுது அப்படின்னாலும் அது கண்டிப்பா நிறைய ராசிகளுக்கு நல்ல பலன்களையும் ஒரு சில ராசிக்கு ஒரு ஒரு லைட் நெகட்டிவ் இம்பேக்டையும் கொடுக்க தான் செய்யும். நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம காத்துட்டு இருக்கணும். ஒரு வார்த்தை பெரியவங்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆக்க பொறுத்தவங்க ஆற பொறுக்கலை அப்படின்னு. அந்த மாதிரி அவசரப்படக்கூடாது, காத்துட்டுருங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாட்டுன்னு சின்சியராக செஞ்சுட்டு காத்துட்டுருங்க, நல்லதே நடக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாங்க பார்த்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா lord of two and seven, அதாவது ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி ரெண்டாம் பாவத்துக்கே வந்திருக்காரு கோச்ச பிரகாரம். அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்திலேயே வந்து உட்கார்றார். உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் அப்படின்னாலே வசதி, வாய்ப்பு, யோகங்கள், போகங்கள், பள்ளியறை, ஒரு ஒரு திருப்திகரமான ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பு, எல்லா உறவுகளிடத்தும் சந்தோஷம், இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட காரகத்துவம் தாங்க.
உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களையும் கொடுக்கக்கூடியவன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சாட்சாத் மகாலட்சுமியினோட அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் உங்களுக்கு நிறைய நல்லதை செய்ய போறாரு அப்படின்னு அர்த்தம். பொதுவாக வந்து பாருங்க, இப்ப ஒரு கோச்சார பிரகாரம் குரு ரெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்றாரு அப்படின்னா கூட வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி அந்த சொந்தம் பிரிஞ்சிருக்கலாம். அந்த சொந்தம் நமக்கு இப்போ வந்து நம்மளை நாடி வரும், நம்மளை தேடி வரும், நம்ம கூட ஒரு நல்ல உறவு அப்படின்றத மேம்படுத்துவாங்க அப்படின்னு அர்த்தம். இது குருவுக்கு மட்டும் இல்லைங்க, சுக்கிர பகவானும் ரெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துருந்தா நமக்கு எப்பயோ ஒரு பிரிவினை ஆகியிருந்த சொந்தம் அப்படின்றது எங்க பத்து வருஷம் ஆகுதுங்க அவங்க கூட பேசினாங்க, பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க, ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பெரிய கை கலப்பே நடந்துச்சுங்க, பெரிய லெவல்ல சண்டை நடந்துச்சு அப்படின்றது கூட வந்து பாத்தீங்கன்னா மாறி அவங்க மனம் மாறி நம்மளை நாடி வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இது வந்து இப்ப நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்பேற்பட்ட சொந்தம்லாம் கூட தேடி வருது அப்படின்னா நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிள்ளை கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தேன். நான் மேஷ ராசி ஜென்னு, அந்த பிள்ளை எனக்கு ரொம்ப பிரியமான பிள்ளை, ஆனா அவ என்னை விட்டு பிரிஞ்சுட்டா, அவ என்னை தேடி வருவாளா? நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ நான் மூவ் ஆன் பண்ணிட்டேன், ஸோ அந்த பொண்ணை பத்தி கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நான் மூவ் ஆன் பண்ணலை, அந்த பொண்ணையே நினைச்சிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு தேடி வருவாளா? இப்படி நிறைய கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதில் வந்து எஸ் ஆர் நோ அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா எஸ் அப்படின்னா சொல்லலாம் பெரும்பாலான மேஷராசி அன்பர்களுக்கு. அது வந்து அந்த பொண்ணு மூவ் ஆன் பண்ணிடுச்சு, கல்யாணம் பண்ணிடுச்சு, இல்லை வேற போய் வேற பையனை அந்த பொண்ணு லவ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா இருந்தால் அந்த பொண்ணு தேடி வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. பியாண்ட் that அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே முறிவினை, பிரிவினை, மனஸ்தாபம் அப்படின்னு ஏற்படும் போது திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. இது பொதுவாக வந்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க, லவ்ல இருக்கவங்க, ஒரு பெஸ்டி, ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஒரு க்ரஷ் இருந்துச்சு, அந்த பொண்ணு என்னை மூவ் ஆன் பண்ணிடுச்சு என்னை விட்டுட்டு அப்படின்னா இருக்கவங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இப்போ குடும்ப தலைவர்கள் இருக்காங்க, குடும்ப தலைவிகள் இருக்காங்க, ஒரு மத்தியம வயசு இருக்காங்க, கொஞ்சம் பெரிய மேஷராசி அன்பர்கள், வயது முதிர்ந்த மேஷராசி அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சுக்கிர பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து, மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு அதிகமாகும் அப்படின்னு அர்த்தம். பொதுவாகவே மேஷத்துக்கு வந்து பாருங்க ரெஸ்பெக்ட் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையும் எதுக்காகவும் நான் யாருக்கும் தலை வணங்க மாட்டேன், என் சுயமரியாதையை விட்டு கொடுக்க மாட்டேன், நடிக்க மாட்டேன், யாரையும் ஏமாற்ற மாட்டேன், யாரையும் துரோகம் பண்ண மாட்டேன், அதாவது யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டேன். நான் முன்னேறணுன்ற வெறி எனக்கு உண்டு, ஆனால் மற்றவங்களை மண்ணுக்குள்ள புதைச்சு முன்னேற மாட்டேன். இதெல்லாம் மேஷத்தினோட ஒரு இயற்கையான கேரக்டர். சிம்மத்து கூட இந்த கேரக்டர் மேனிஃபெஸ்ட் ஆகும், துலாமுக்கும் மேனிஃபெஸ்ட் ஆகும். இந்த இயற்கையான கேரக்டர் வந்து பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு விதத்துல ஒரு சிலர் ரொம்ப ஆணவம்பா அப்படிம்பாங்க, ஒரு சிலர் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா இது அபரிவிதமான நல்ல குணங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா எப்போ நம்ம ரொம்ப சின்சியராக, டெடிக்கேட்டாக, ஹானஸ்டாக உழைச்சி நேர்மையாக சம்பாதிக்கிறவங்களோ நம்மளுக்கு கொஞ்சம் கர்வம் அப்படின்றது இருக்கிறது நியாயம் தானே. ஆக இதெல்லாம் வந்து பாருங்க ஒரு பெரிய ப்ளஸ் மேஷத்துக்கு. ரெண்டாம் பாவத்தில் வந்து அவர் வந்து உட்கார்றதுனால நம்ம பெருசாக மெனக்கெட வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வசதி, வாய்ப்பு, அந்தஸ்து, நம்ம எந்த விதத்துலையும் கொஞ்சம் கூட தலையை வந்து குனியாமல் நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிடும் அப்படின்னு அர்த்தம். இழந்த சொந்தங்கள் நம்மளை தேடி வரும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் இது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நம்ம ஃபேமிலியில் ரொம்ப நாளாக எனக்கு எங்கள் ஒய்ஃப்க்கு, எனக்கு எங்கள் மாமனாருக்கு, மாமியாருக்கு, எனக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ரிலேஷன்ஷிப் ரொம்ப நெருங்கின சொந்தத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மனஸ்தாபம் இருந்துச்சுங்க அப்படின்னா அந்த மனஸ்தாபம் அப்படின்றது மாறும். அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும். இது அந்யோன்யம் அப்படின்றது கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க, எல்லா உறவுகளிடத்தும் பாசம் அப்படின்றது அதிகரிக்கும். இது ஒரு பெரிய ப்ளஸ். அதே மாதிரி மேஷராசி அன்பர்கள், நீங்கள் ஏழரை நாட்டு சனியில் இருக்கீங்க. குரு ஒரு வருஷம் நிறைய நல்லது செய்ய போகிறோம். அதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அப்போ அப்படி இருக்க பட்சத்தில் இந்த ஒரு மாசத்துல சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, குரு என்னென்னலாம் நல்லது செய்ய போறாரோ அதெல்லாம் என்ஹான்ஸ் பண்ணுவார். ஒரு மாதம் மட்டும் இவர் லைட்டாக என்ஹான்ஸ் பண்ண மாட்டாருங்க, சூப்பர் டூப்பராக என்ஹான்ஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே குரு செய்யக்கூடிய நல்லது வந்து பாருங்க கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக இருக்கும். சுக்கிரன் செய்யக்கூடிய நல்லது அப்படின்றது எது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அசுர வளர்ச்சி அப்படின்னு இருக்கும். அவனுக்கு என்னப்பா சுக்கிர தசப்பா அப்படின்னு சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? நான் இது வந்து பாருங்க, இந்த ராகு சுக்கிரன் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அபரிவிதமான வளர்ச்சியை சட்டுன்னு கொடுத்துருவாங்க. பட்டுன்னு நம்மளால விசிபிளா பார்க்க முடியும் அப்படின்னு அர்த்தம். அப்ப மேஷராசி அன்பர்கள், நீங்க என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் தொழிலில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இருக்கும். புதுசாக வந்து வாடிக்கையாளர்கள் அப்படின்னு வருவாங்க. ஒரு மகிழ்ச்சியான தொழில், மகிழ்ச்சியான குடும்பம், மகிழ்ச்சியான சுற்றமும் சூழலும், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அட் the same time வந்து சுக்கிரன் நல்ல பாவத்தில் உட்காந்துட்டு இருக்கு, அதனால எல்லாமே ப்ளஸ். பரவாயில்லப்பா, தொட்டதெல்லாம் தொடங்குதுப்பா. ஏழரை நாட்டு சனியில இப்படி தொட்டதெல்லாம் தொடங்குறது வருமா அப்படின்னா, ஏழரை நாட்டு சனி எல்லாருக்கும் புழுசு முழுசும் வந்து கெடுக்கிறது இல்லைங்க. பொதுவாகவே ஏழு நாட்டு சனி இருக்குது அப்படின்போது நீங்கள் ரொம்ப சின்சியராக, ஹானஸ்டாக, டெடிக்கேட்டடாக உங்கள் வேலையை செய்கிறீங்க. நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை சிவனேன்னு செய்கிறீங்க அப்படின்னா அவன் பாட்டுன்னு சிவனேன்னு உட்காந்துருவான், உங்களை கெடுக்கவே மாட்டான். நீங்கள் உட்காந்துட்டீங்க அப்படின்னு அவன் சோதிப்பான் உங்களை. எப்படி எந்த அடி அடித்தா நீங்கள் வேலை செய்வீங்க அப்படின்னு பார்ப்பான். ஒரு அடி அடிக்கும் போதே நம்ம சோர்ந்து உட்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் தொப்பு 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 தொப்புன்னு அடிப்பான். நீங்கள் ஒரு அடி அடித்தாலும் சரி, தொப்பு தொப்பு தொப்புன்னு அடித்தாலும் சரி, எவ்வளோ அடித்தாலும் நான் தாங்குவேன் அப்படின்னு நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை செய்கிறீங்க அப்படின்னா சனி உங்களை மட்டும் இல்லைங்க, யாரையுமே கெடுக்க மாட்டா. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ ரெண்டாம் பாவத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்றதுனால என்னென்ன மாதிரி உங்களுக்கு நற்பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலையும் குட் லக், ஃபார்ச்சூன், பாக்கியம், அதிர்ஷ்டம் அப்படின்னு எது வேணா சொல்லலாம். நாங்கள் வந்து பாருங்க, இப்போ வந்து லாட்ரி வாங்கியிருக்கோங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, இப்போ லாட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரளா சைடில் சேல்ஸ் பண்ணுறாங்களாட்டு இருக்கு, எனக்கு தெரியல. எங்களுக்கு லாட்ரி அடிக்கிற யோகம் இருக்கா? ட்ரேடிங்கில் ஒரு பெரிய இது பம்பர் இது மாதிரி நம்மளுக்கு ஃபினான்ஷியலி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நாங்கள் நகை கடைக்கெல்லாம் போனால் அங்கே சீட்டெல்லாம் எழுதி போடுறோம், எங்களுக்கு பம்பர் பிரைஸ் வருமா இப்படியெல்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து அடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய மேஷம் கேட்குறாங்க. அந்த மாதிரி நீங்களும் கேட்டீங்க அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க உங்கள் சுய ஜாதகம் தாங்க பார்க்கணும். நீ எங்கே நீங்கள் என்ன தசையில் இருக்கீங்க, அந்த தசநாதன் உங்கள் ஜாதகத்தில் என்ன பாவத்தில் இருக்கா, இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லக் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றது உங்கள் சுய ஜாதகம் பிளேஸ் அ மேஜர் பார்ட். கோச்சாரம் ஐம்பது சதவீதம், சுய ஜாதகம் ஐம்பது சதவீதம், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? சூப்பராக இருக்குது மேஷத்துக்கு சுக்கிர பயிற்சி இருந்தாலும் தீபா அருளாளன்னா பரிகாரம் எல்லாத்துக்கும் ஒரு கொசுறு மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி மேஷராசி அன்பர்களுக்கும் நீங்கள் ஏதாவது கொசுறு பரிகாரம் சொல்லணும்னு விருப்பப்படுறீங்களா அப்படின்னா சாலிடாக ஆமாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன பரிகாரம் அப்படின்னா துர்க்கையை வழிபாடு பண்ணுறது. பொதுவாக நல்லா இருக்கும் போதும் நம்மளுக்கு நேரமும் காலமும் நட்சத்திரமும் நல்லா இருக்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா கோள்களும் நாள்களும் நல்லா இருக்கும் போதும் நம்ம வழிபாடு அப்படின்றது பண்ணணும். நல்லா இல்லை அப்படின்னாலும் வழிபாடு பண்ணணும். உங்களுக்கு நல்லா இருக்கு, அப்போ வழிபாடு எதுக்கு? அவங்க கொடுக்கக்கூடிய நல்லதை இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கறதுக்காக வழிபாடு. அந்த விதத்துல மேஷராசி அன்பர்கள் என்ன வழிபாடு பண்ணலாம்? இந்த ஒரு மாதத்துல துர்கை தாயாரை வழிபாடு பண்ணணும். துர்கை தாயாரை எப்படி வழிபாடு பண்ணணும்? துர்கா சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு, தினம்தோறும் பாராயணம் பண்ணலாம். இல்லை வெள்ளிக்கிழமை தோறும் துர்கை சாலிசா பாராயணம் பண்ணி துர்கையை வழிபாடு பண்ணலாம். இல்லை பக்கத்துல சின்ன கோயிலேனும் இருக்கு அப்படின்னாலும் அங்க துர்கைன்னு அப்படின்னு தனியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரிகாரத்துல ஒரு சந்நிதி அப்படின்னு இருக்கும். இல்லைன்னா துர்கையினோட ஒரு விக்கிரகம் இருக்கும். அந்த துர்கைக்கு வந்து பாருங்க ஒரு நெய் விளக்கேத்தி வழிபாடு பண்றீங்க அப்படின்னும் போது சுக்கிரன் கொடுக்கக்கூடிய நல்லது இன்னும் பன்மடங்கா பெருகும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இப்ப நிறைய பெயர்ச்சிகள் நடந்துச்சுங்க. என்னோட சுய ஜாதகத்தை நான் ஒரு முறை பரிசீலனையே பண்ணிக்கல. என் சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் நான் ஜாதகமே பார்க்கலைங்க. என்னோட ஜாதகத்தை அலசி ஆராயணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நான் முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கேன். அப்ப அந்த முக்கியமான விஷயங்களை செய்யலாமா வேணாமா அப்படின்னு நீங்க ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்தாலும் அந்த கன்ஃபியூஷனை என்கிட்ட நிவர்த்தி பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க, சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. Triple nine four three double six zero double six இந்த நம்பருக்கு கால் பண்ணி இல்லைன்னா ஹாய்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பேசிக்கலாம். Thank you.